அன்புள்ள நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சோழ நாட்டான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா வாகை மரத்தோட ஒரு இனம்தான். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தூங்குமுஞ்சி மரம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா தூங்குமுஞ்சி மரம் வந்து பார்த்திங்கன்னா பகலில் இந்த இலைகள்லாம் மடங்கி பின்பக்கமாக மடங்கி தூங்கி இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ராத்தூங்கின்னு சொல்லுவாங்க. அதாவது இரவில் மட்டும் இந்த இலைகள்லாம் மடங்கி தூங்க ஆரம்பிச்சிடும். அந்தளவுக்கு வந்துட்டு ஒரு சிறப்பு வாய்ந்த இது. இந்த மரத்தோட பூக்கள் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த பூக்கள் வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும், நல்ல வாசனை இருக்கும். இதிலே வந்து வாகை மரம், அது வந்து வெள்ளை கலர் பூ பூக்கும். அந்த வெள்ளை கலர் பூ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஊரே மணக்கிற அளவுக்கு வாசனையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மரம். அந்த மரத்தினுடைய வகைகள் தான் இதுவும். ரொம்ப அற்புதமான வாசனை, நிறைய மருத்துவ குணம் இருக்கிறது. பெண்கள் தலையில் சூடுவதற்கும் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நன்றி நண்பர்களே.